Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சுசியத்தை ஈஸியான மெத்தடில் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக பாசிப்பயிரை 2-3 முறை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி குக்கரில் எடுத்து வச்சுக்கிடலாம். நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு பாசிப்பயிரை எடுத்திருக்கிறேன். எந்த கப்பில் பாசிப்பயிறு எடுக்கிறோமோ அதே கப்பால் தான் தண்ணி அளந்து ஊற்றணும். 1.5 கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்தோம் அப்படின்னா 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சு விசில் வர வச்சிடலாம். அதாவது நான் அன்னைக்கு 4 விசில் விட வச்சு எடுத்திருக்கிறேன். இந்த பயிரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குழைவாகவும் வெந்துடக்கூடாது. அதே சமயத்தில் நம்ம சுண்டலுக்காக அப்படி முத்து முத்தாக வேக வச்சு எடுப்போம் பாருங்க, அதை மாதிரி வேக வச்சு எடுக்கக்கூடாது. ரெண்டுக்கும் இடைப்பட்ட பதத்தில் இருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, நல்ல பயிர் வெந்து இருக்கு. அதே சமயத்தில் 1-2 பாசி பயிர் அப்படியே இருக்குது பாருங்க. அப்போதான் சாப்பிடும் போச்சுல கடிப்படும் போச்சுல ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு பொட்டேட்டோ ஸ்மாஷரோ அப்படி இல்லைன்னா ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக அப்படியே மசிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப களி மாதிரி கூழ் மாதிரி மசிச்சு எடுக்காதீங்க. இந்த அளவுக்கு பதத்தில் இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 1-2 பாசி பயிறு முழுசு முழுசாக இருக்குதா? இதை மாதிரி நீங்கள் நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூட இனிப்புக்காக 1 கப் அளவுக்கு துருவன வெல்லம் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கருப்பட்டி சேர்க்கலாம், எதுனாலும் உங்களுடைய விருப்பம், துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும், அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்கு தூளும், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து அந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான், ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. லைட்டாக சூடு இருந்துச்சு அப்படின்னா இதை மாதிரி லைட்டாக அப்படி இலக்கம் காண்பிக்க ஆரம்பிக்கும். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். இது ஒரு மணத்துக்காக தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா இதை ஆற விட்டுருங்க. அதாவது கொஞ்சம் ஃபேன் காற்றுல வச்சா கூட பரவாயில்ல. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை மாதிரி உருண்டை பிடிச்சிக்கிடலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொஞ்சம் கொசைவாக இருந்தது மாதிரி இருந்துச்சா? இப்போ பாருங்க எந்த அளவுக்கு அழகாக கைகளில் ஒட்டாமல் உருண்டை பிடிக்க வருது பாருங்க. கடைகள்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்ல பெரிய பெரிய உருண்டைகளாக பிடிச்சி வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா நிறைய எண்ணெய் போட்டு அதில் ஃப்ரை பண்ணுறதுனால. இப்போ நம்ம வீடுகளில் செய்கிறதுனால கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி பயன்படுத்துவோம். அதனால நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க இதை மாதிரி. இப்போ பாருங்கள், எல்லா உருண்டைகளையும் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். இட்லி மாவுல கூட செய்யலாம். கொஞ்சம் மாவு புளிச்சிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் அன்றைக்கி மைதா மாவில் தான் செஞ்சிருக்கிறேன். நான் 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்தோம் அப்படின்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு அந்த வெளி மாவு கொஞ்சம் கிடைக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கலர் வந்து மஞ்சளாக வரும் சுசியம், அவ்வளவுதான். கடைகள்லாம் ஆனால் வெள்ளையாக இருக்கும், உங்களுக்கு வேண்டானா விட்டுருங்க. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் சோடாப்பு சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்க்கலாம், வேண்டானா அதை விட்டுருங்க. சோடாப்பு சேர்த்திங்கன்னா நீங்கள் மஞ்சள் தூளோட சேர்க்க வேண்டாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வெளி மாவு ரொம்ப பிடிக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அந்த மாவு நைஸாக வேணும் அப்படின்னா இதை மாதிரி பதத்தில் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம எண்ணெயை சூடாக்கிடலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கொஞ்சம் தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒவ்வொரு உருண்டைகளையும் முக்கி இதை மாதிரி போட்டு எடுத்துக்கிடலாம். தீ அதிகமாக வச்சிங்க அப்படின்னா உடனே அதனுடைய கலர் மாறிடும். நம்மளுக்கு ஏற்கனவே அந்த பாசி பயிறு வெந்தது தான். இப்போ லைட்டாக முக்கி எடுத்துருக்க அந்த மைதா மாவு மட்டும்தான் நம்மளுக்கு வெந்து வரணும். அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு குக் ஆகவும் நம்ம அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். கிட்டத்தட்ட ஒரு 3-4 நிமிஷத்துல நம்மளுக்கு சூப்பராக சுசியாக ரெடி ஆயிரும். அவ்வளோதான் பாருங்கள், எடுத்தாச்சு. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதே இது நீங்கள் கொஞ்சம் தூசு மண் உள்ள வெள்ளமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றி அதை வடிகட்டி நம்ம அதை கிண்டிட்டு கிடக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் வேலைப்பாடு. இது திடீர்னு பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற சமயத்தில் இந்த சுசியத்தை நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி. இதை மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சுசியம் அப்படின்னாலே ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட, அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்டியான ரெசிபியும் கூட. இது ஒரு பாரம்பரிய ஸ்வீட் ரெசிபின்னு சொல்லலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த சுசியத்தை செஞ்சு பாருங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாரம்பரிய ரெசிபியான இந்த சுசியத்தை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.